माल भाई वेरी डेंजर भाई डेंजर तो है नहीं तुम मंदिर में कार्तिक प्ले मारता बंदा मिली राम अल्लाह केला वर्क यार देन ले मुझ नहीं पाता பாய கிணற வைக்காத மரியாதையா நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன் தெரியுமே பீட்டர் அவங்க பேசுனது தப்பு இல்லை நான் கமெண்ட் போட்ட தப்பு பேசுற தப்புன்னு சொல்றீங்களா அவங்க அவ்வளவு பேடு கமெண்ட் பண்றாங்க அத நம்ம சொன்னதா சொல்லுங்க ஒரு அளவே இல்லாம கமெண்ட் பண்ணா போட்டிம்மா லைவ் போட மாட்டீங்களா உங்க லைவ் போடுறீங்களா இல்லையா ஹாய் லோகேஷ் குமார் வணக்கம் லைக் போடாதவங்க லைக் போடுங்க தேங்க் யூ மச் வாங்க ஐசி சிஸ்டர் சிஸ்டரி இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் ஐஸ் சிஸ்டரையும் காணணும் ராம் ஐசி யூ சிஸ்டரும் வந்தாச்சு ஒரு ஹாய் போட்டரு சிஸ்டர் ஹாய் போட்ருக்கு எல்லாருக்கும் வெல்கம் மணிவென் ஹாய் கொஞ்சம் பிஸி ஆகிருந்தேன்

ஓகே ஓகே இல்ல பேபி லிங்க் பண்றதால தான் வந்து ஃபாலோவர்ஸ் எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்களா அதனால கேட்டேன் சார் சாத்தீங்களா

என்னதான் நீ அவங்களுக்கு தானே கேட்ட சேய் மன்னித்து ஆகுதாமே நீங்க எல்லாம்